வணக்கம். நூற்றி பத்து கிலோ வெயிட்டை தூக்குற இந்த லாரன்ஸுக்கு ஒன்று அடிக்க ரெண்டு நிமிஷம் ஆகாது கண்ணா அப்படிங்கிற ஒரு உரையாடல், ஒரு வசனம். அதான் சமூக வலைதளங்கள் முழுமைக்கும் பேசுபொருளாச்சு. சொல்வதெல்லாம் உண்மைங்கிற நிகழ்ச்சியில் லாரன்ஸ்னு ஒரு நபர் பேசிய அந்த பேச்சு கடுமையாக பரப்பப்பட்டு சமூக வலைதள வாசிகளோட அந்த மீமுக்கெல்லாம் கண்டென்ட் கொடுத்துச்சு, அவங்களுக்கு தீனி போட்டுச்சு. அதுக்கு பிறகு இப்போ எது பேசுபொருளாக ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை சேர்ந்த பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சு. அவர் வந்து திமுக விட்டு நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டு ஓராண்டு காலம் ஆகுது. இப்போ திமுகவில் வந்து ஓராண்டு காலமாக அவர் பணிபுரியாமல் இருந்தால் கூட அவரோட பழைய பேச்சுக்கள் வந்து அதிகப்படியாக பகிரப்பட்டுச்சு. சரி, அந்த அளவுக்கு அவர் என்ன பேசிட்டாரு, அளப்பரிய கருத்துக்களை உதிர்த்துட்டாரானா அப்படிலாம் இல்லை. கருத்து செறிவு மிக்க கருத்தாள மிக்க உரைகளை நிகழ்த்திட்டாரானா அப்படி இல்லை. உலக வரலாறுகளை எடுத்துரைச்சாருன்னா அப்படி இல்லை. உலக போராட்டங்களை எடுத்து சொன்னார்னா அப்படி இல்லை. Che Guevara, Fidel Castro, Mao Zedong, Lenin, Karl Marx, Ingersoll இது போன்ற பேரறிஞர்கள் புரட்சியாளர்களை வந்து மேடைகளை எடுத்து காட்டி பேசினாருன்னா அப்படி இல்லை. அப்போ என்னதான் பேசுறாருன்னா ஆபாசம், வக்கிரம், வரசம், தனிநபர் தாக்குதல், கொச்சையாக மலினமாக பேசுதல், இதுதான் அவரோட பேச்சுக்கள் முழுமைக்கும் நிரம்பி இருந்துச்சு. ஒரு வாக்கியத்தை கூட ஆபாசம் இல்லாமல் அவரால் முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆபாசமாக பேசக்கூடியவர் தான் sivaji krishnamoorthy. அந்த பேச்சுக்கள் வந்து முகம் சுளிக்கும் விதமாக அநாகரிகத்தின் உச்சமாக இருந்தால் கூட ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ஓரத்தில் எங்கேயாவது இருக்கக்கூடிய அந்த வரசம், அந்த வைக்கிற உணர்வுக்கு தீனி போடும் வகை விதத்தில் அவர் பேசியிருந்தார். அப்போ அந்த பேச்சுக்கள் வந்து சரியில்லை அப்படின்னு மனசுக்கு பட்டா கூட பார்க்குறவங்களுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வை ஊட்டக்கூடிய விதத்தில், சிரிக்கிற விதத்தில் இருந்துச்சு. அதனால அந்த ஆபாச பேச்சுகள் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாக சமூக வலைதளங்களில் கடுமையாக பரப்பப்படுது. பரப்பப்பட்ட பிறகு யாரா அந்த sivaji krishnamoorthy அப்படின்னு டூ கே கிட்ஸ் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அதன் விளைவாக கட்சியை விட்டு நீக்கம் செய்யப்பட்ட sivaji krishnamoorthy அவர்கிட்ட ஒரு விளக்க கடிதத்தை வாங்கிக்கிட்டு திமுக மறுபடியும் கட்சியில் சேர்த்துருக்கு. அப்போ கடந்த காலத்தில் வந்து நான் ஆபாசமாக வைக்கிறமா விரசமாக பேசிட்டேன், இனி அது போன்று நான் பேச மாட்டேன், இனி வந்து மக்களுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கண்ணியமாக கனிவோடு நாகரிகமாக நான் வைப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரான்னா அப்படி சொல்லலை. அவர் கட்சியில் சேர்க்கப்பட்ட பிறகு விளக்கம் கொடுத்து ஒரு பேட்டியில் பேசுகிறப்ப, முருகனை வந்து நம்ம அவன் இவன் பேசுவோம், அதுபோல நான் அன்பின் மிகுதியால தான் அவன் இவன்னு பேசினேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு தான் பேசிய பேச்சுக்களை முழுமையாக நியாயப்படுத்துறாரு sivaji krishnamoorthy. அவரோட பேச்சுக்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் கீழே நம்ம நம்மக்கிட்ட பேசுகிறப்ப இயல்புல எப்படி பேசுவானோ அதுபோல மேடையில் பேசுவார். அந்த பேச்சில் வந்து இதெல்லாம் பேசக்கூடாது மேடையில், இதெல்லாம் ஆபாசம், இதை வைக்கிறோம் அப்படிலாம் எந்தவித தயக்கம், எந்தவித கூச்ச உணர்வு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மிக இலகுவாக மிக இயல்பாக எல்லா கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்தி மேடைகளை பேசுறாரு. பேசுறப்ப மாற்று இயக்க அரசியல் தலைவர்களை உரிமையில விழிக்கிறாரு, அவன் இவன்னு பேசுறாரு, உருவகளி பண்றாரு, குடும்பத்தை பத்தி பேசுறாரு, என்னென்னமோ பேசுறாரு. அதாவது அரசியலில் வந்து தனிப்பட்ட தாக்கல் தொடுப்பதை வந்து நம்ம ஏற்க முடியாது. தனிநபர் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, பொது வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. இங்கே தனிநபர் வாழ்க்கையில் அவர் குடும்பம் குறித்தோ, அவர் தனிப்பட்ட பழக்க வழக்கம் குறித்தோ, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை முறை குறித்தோ நமக்கு பேசுவதற்கு எந்தவித உரிமையும் நமக்கு இல்லை. ஆனால் அவர் பொது வாழ்க்கையில் எடுத்து வைக்கக்கூடிய சித்தாந்தம், அரசியல் நிலைப்பாடுகள், கருத்துக்கள் இது சார்ந்து மாற்று பார்வையும் விமர்சனத்தையும் எதிர்ப்புணர்வையும் நம்ம முன்வைக்கலாம். அந்த அடிப்படையில் அது அண்ணாமலையாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேச வேண்டாங்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் இவர் முழுக்க முழுக்க தனிநபர் தாக்குதல் தான். இன்னைக்கு வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு இன்னைக்கு பாடம் கற்பிக்கப்படுது. ஒரு காலத்தில் அண்ணாவோட காலத்தில், அறிஞர் அண்ணாவோட காலத்தில் அன்னைக்கு பொதுக்கூட்டங்கள் போடுவாங்க. அண்ணாவோட காலத்தில் பொதுக்கூட்டங்கள் போடுறப்ப பொதுக்கூட்டங்களை வந்து மாலை நேர பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணா மட்டும் இல்லை, ஜீவானந்தா பேசுறதா இருக்கட்டும், எல்லாருமே பேசுறது எல்லாமே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேராசிரியர் வகுப்படுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் பொதுக்கூட்டங்கள் அந்த காலத்தில் திகழ்ந்துச்சு. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு திமுக எப்படி அதை மாத்துது அப்படின்னா, மேடைகளில் வந்து ஆபாச கச்சேரியாக அதை மாத்துறாங்க. அன்னைக்கு வந்து தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், வெற்றி கொண்டான் போன்ற பேச்சாளர்கள் மேடைகளில் பேசுறாங்க. இன்னைக்கு பொதுக்கூட்டம் அப்படின்னா பத்து மணிக்கு மேலே உங்களால் பேச முடியாது. பத்து மணிக்கு மேலே பத்து அஞ்சுக்கு பேசினா கூட காவல்துறை வந்து கூட்டத்தை நிறுத்த சொல்லுவாங்க. மீறி பேசினா வழக்கு போடுவாங்க, பத்து அஞ்சு வரைக்கும் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்னைக்கு என்னன்னா, விடிய விடிய நீங்கள் பொதுக்கூட்டங்கள்ல பேச முடியும், விடிய விடிய பேசலாம், விடிய விடிய பொதுக்கூட்டம் நடக்கும். அப்போ அந்த வரம்பு அந்த இதெல்லாம் கிடையாது. அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா பெண்களை எல்லாம், கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் வீட்டுக்கு போக சொல்லுவாங்களாம். வீட்டுக்கு போக சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், வெற்றி கொண்டான்னு பல பேர் பல பேர் இருந்தாங்க. எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர் மக்களை வந்து அப்படி வர்ணிப்பாங்க, அவ்வளவு கேவலமாக வர்ணிப்பாங்க. அதில் வந்து அன்னைக்கு திமுகவுக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் சொல்லவே தேவையில்லை, ஜெயலலிதாவை எப்படி பேசுவாங்கிறது சொல்லவே தேவையில்லை. ஐயா நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு படிப்பாளி, நிறைய வாசிப்பார், எப்போதும் வாசிப்பதில் நேரம் செலவு செலவு பண்ணுவார், புத்தகங்கள் மீது அவருக்கு பேரார்வம் உண்டு. அப்படி வாசித்து நிறைய கருத்துக்களை தன்வசப்படுத்தி கொண்டிருக்கிற ஐயா நாஞ்சில் சம்பத் கூட மேடைகளில் உரிமையில கண்ணிய குறைவாக ஆபாசமாக பேசியது உண்டு. அப்ப இது போன்ற ஆட்கள், இந்த நல்ல நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம் போன்ற ஆட்களுக்கு வந்து அவங்களோட மேடை பேச்சு பாணியை ஆபாசமாக பேசுவதுதான். அப்படி ஆபாசமா அன்னைக்கு பேசினாங்க. என்ன ஒண்ணு, அந்த பேச்செல்லாம் காத்தோடு கரைஞ்சு போச்சு. ஏன்னா அதுக்கெல்லாம் பதிவு கிடையாது. ஆனா இன்னைக்கு சமூக வலைதளத்தின் காலத்துல உட்காந்துருக்கோம், எல்லா பேச்சுகளும் பதிவு செய்யப்படுது, எல்லா பேச்சுகளும் ஆவணப்படுத்தப்படுது. இங்க பேசிட்டு நம்ம இங்க மட்டும்தான் பேசணும் அப்படின்னு கடந்து போக முடியாது. இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஊர்ல வந்து அந்த பேச்சு போகும் சமூக வலைதளத்தின் வாயிலாக. அப்ப எல்லா பேச்சுகளும் கவனிக்கப்படுது, விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுது. இன்னைக்கு உருவ கேலி பண்றது தவறு, தனிநபர் தாக்கல் கொடுப்பது தவறு அப்படிங்கிற ஒரு பண்பட்ட நிலைக்கு, ஒரு புரிதலுக்கு வந்து இந்த சமூகம் வந்திருக்கு, ஒரு நாகரிகமான ஒரு வளர்ச்சி. அப்ப இந்த சமயத்துல அன்னைக்கு நல்ல நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான் போன்றவங்க பேசுறதை விட தொடர்ச்சியாக நீட்சியாக எச்ச சுத்தமாக தான் sivaji krishnamoorthy போன்ற ஆட்கள் இருக்காங்க. அப்ப அது போன்ற ஆட்களோட பேச்சுகளை ஊக்குவிப்பதுங்கிறது அது அரசியல் நல்லதே கிடையாது, அது நாகரிகமானதும் இல்லை. இப்ப திமுகவில் அம்மையார் கனிமொழி இருக்காங்க, அக்கா சண்முகா இருக்காங்க, பாஜகவில் வந்து ஒரு பெண் இருக்காங்க, அதிமுகவில் இன்னைக்கு காயத்ரி ரகுராம் இருக்காங்க, அந்த பக்கம் காங்கிரஸ்ல அக்கா விஜயதாரணி இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு பெண்கள் இருக்காங்க. இந்த பாஜக நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. இப்படி எந்த பெண்கள் குறித்தும் ஆபாசமாக பேசக்கூடாது. பெண்கள் குறித்து ஆபாசமாக பேசக்கூடாதுன்னா நிர்மலா சீதாராமனையும் பேசக்கூடாது, காயத்ரி ரகுராமையும் பேசக்கூடாது, விஜயதரணியும் பேசக்கூடாது, கனிமொழியும் பேசக்கூடாது. ஆனா இவங்க பேச்சுகள் முழுக்க முழுக்க பெண்களை மையப்படுத்ததாகத்தான் இருக்கும் இந்த sivaji krishnamoorthy போன்ற ஆட்களோட பேச்சுகளை பேச்சுக்களை பார்க்குறப்ப. ஆனா அப்படிப்பட்ட ஆட்களை இன்னைக்கு காலகட்டத்தில் திமுக ஊக்குவிக்குது. இவங்க தான் சொல்றாங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறாங்க. நாங்க கண்ணியத்தை போற்றுவோம், பெண்ணியத்தை வளர்த்தெடுப்போம்ங்கிறாங்க. பெண்ணியம் என்று பேசக்கூடிய ஆட்களுக்கு sivaji krishnamoorthy ஏன் தேவைப்படுறாரு? sivaji krishnamoorthy சொன்ன அளப்பரிய கருத்து என்ன? எதுவுமே கிடையாது, முழுக்க ஆபாசம் தான். ஆனா இந்த ஆபாசத்தை ஊற்றி வளர்த்தெடுக்கிறது திமுக. ஏன்னா இன்னைக்கு கண்ணியம், பெண்ணியம், கோட்பாடு, சித்தாந்தம், வேதாந்தம், சமூக நீதி, விடியல், மறுமலர்ச்சி, திராவிட மாடல்னு ஆக பெரும் அலங்கார சொற்களை பயன்படுத்தினாலும் திமுகவின் உண்மையான முகம் இதுதான். சேலத்துல ஒரு இளைஞன் ஒருத்தனை வந்து நடு சாலையில் நிற்க வச்சு திமுகவை சேர்ந்த ஒன்றிய நிர்வாகி ஆபாசமா பேசுறான், கொச்சையா பேசுறான், குடும்பத்தை பேசுறான். ஏன் பேசுறான்னு பார்த்தா அவன் திருடினானா இல்லை ஏதாவது தவறு பண்ணான்னா அது கூட இல்லை, அவன் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டான். ஆதி தமிழரான நீ எப்படா கோயிலுக்குள்ள நுழையலாம் அப்படிங்கிறதான் அந்த திமுக ஒன்றிய நிர்வாகியோட கோபம். ஒரு பக்கம் கேரளாவில் வைக்கம் கோயிலுடைய போராட்டத்தை பெரியார் நடத்தினாரு, அந்த பெரியார் நடத்தின அந்த போராட்டத்துக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து திமுக அதை கொண்டாடுது அப்படின்னு பேசக்கூடிய அதே வழியில கோயிலுக்குள்ள ஒரு இளைஞன் நுழைஞ்சான்னு சொல்லி திமுகவோட ஒன்றிய நிர்வாகி ஆபாசமா கொச்சையா பேசுறான். அப்படி பேசினவங்க வந்து கைது செய்யப்பட்டு கட்சி விட்டு நீக்கம் செய்யப்பட்டு கொஞ்ச காலத்தே திரும்ப சேர்க்கப்படுறான் கட்சிக்குள்ள, திரும்பவும் அதே ஒன்றிய பொறுப்பு வழங்கப்படுது. அதே போல sivaji krishnamoorthy இன்னைக்கு மீண்டும் திமுக மேடையில ஏற்றப்பட இருக்கார். மீண்டும் அதே போல தான் பேசுவார், அதே கொச்சையா, அதே கீழ்த்தரமா, அதே கேவலமா தான் பேசுவார். ஆனா திமுக இதெல்லாம் அங்கீகரிக்கும், ஊக்குவிக்கும். ஏன்னா வெளிப்புற தோற்றத்துக்கு நாங்க கொள்கை, கோட்பாடு, நாங்க வந்து கருத்துரிமை அப்படின்னு திமுக வேடமிடலாம். ஆனால் திமுக உண்மையான முகம் இந்த ஆபாச முகம்தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த ஆட்சி காலம் யார் ஆட்சி காலம்னா திமுகவோட ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்துல வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து திமுக வர்ணிக்கிறப்ப மைனாரிட்டி திமுக அப்படின்னு வர்ணிப்பாங்க. ஏன் மைனாரிட்டின்னு சொல்றாங்கன்னா திமுகவுக்கு பெரும்பான்மையில் கூட்டணி கட்சிகளோட தயவுல தான் அந்த ஆட்சி நடந்துச்சு.
அப்போ மைனாரிட்டி திமுக, சிறுபான்மை திமுக அப்படின்னு சொல்லுவாங்க. தொடக்கத்தில் ஐயா கருணாநிதி சொல்கிறப்ப என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் மைனாரிட்டி திமுக தான், இது மைனாரிட்டிகளுக்கான ஆட்சி அப்படிங்கிறார். மைனாரிட்டி அப்படின்னா அவர் என்ன பொருளை பயன்படுத்தாருன்னா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இந்த அம்மா சளைக்காம மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் ஐயா கருணாநிதி கோவப்பட்டு என்ன சொல்றாருன்னா, எங்க ஆட்சியை மைனாரிட்டி திமுக ஆட்சின்னு சொன்னா நான் ஜெயலலிதா அம்மையாரை திருமதி ஜெயலலிதா அப்படின்னு குறிப்பிடுவேங்கிறார். அந்த அம்மா சொல்றதுல தர்க்க நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு. ஏன்னா உண்மையிலேயே திமுக ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி தான். ஆனா திருமணமாகாத ஜெயலலிதா அம்மையாரை திருமதி ஜெயலலிதான்னு கருணாநிதி குறிப்பிடுவேங்கிறாரே, அது எந்த விதத்துல நியாயம்? இப்படி அவர் குதர்க்கமான வாதம் வைக்கிற போது கருணாநிதி வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பது வயசு கிட்ட இருக்கும். எண்பது வயசு கிட்ட நெஞ்சிருப்பார் அவர். எண்பது மேலே தான் இருக்கும். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆனந்த விகடனுக்கு ஐயா கருணாநிதி பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில வந்து ஜெயலலிதா அம்மையார்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச குணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிடிச்சது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்லலாம், அவங்க வந்து ஒரு ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருக்கக்கூடிய சமூகத்து அமைப்பில் வந்து ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, ஒரு தலைவராக வந்து உருவெடுத்திருக்காங்கன்னா அது போற்றுதற்குரியது, அவங்க துணிவோடு இருப்பாங்க அப்படி ஏதாவது சொல்லலாம். அவங்கள பற்றி நேர்மறை சொல்கிறது என்னென்னமோ இருக்குது. ஆனால் கருணாநிதி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஜெயலலிதாவோட ஜெயலலிதாவோட நடனம் பிடிக்கும்னார். ஜெயலலிதாவோட நடனம் பிடிக்கும்னார். அப்போ கருணாநிதி வயசு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு இருக்கும் அவர் பேசினப்ப. அப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வயசுலேயே முதிர்ச்சி இல்லாது விரசமான பதிலை தான் கருணாநிதி வெளிப்படுத்தினார். இதுதான் உண்மை, சத்தியம். அப்போ அந்த திமுக கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? சைதை சாதிக்குன்னு ஒருத்தர், அவரும் இதே போல குஷ்பு பேசினாரு, அவரும் திமுகவோட மேடைகளில் பேசிட்டு இருக்கார். அப்போ திமுக இது போன்ற ஆபாச பேச்சாளர்களை ஊக்குவிக்கும். ஆனால் வெளிப்புற தோற்றத்துக்கு கண்ணியம் பெண்ணியம் அப்படின்னு வேடமிடும். மற்றபடி மக்கள் இந்த ஆட்சியை எப்படி இன்னைக்கு இந்த ஆட்சி அம்பலப்பட்டு நின்று இந்த ஆட்சியை எப்படி உணர்ந்து கொண்டார்களோ அதே போல திமுகவின் கடந்த கால வரலாற்றையும் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனால் அந்த கண்ணியம் பெண்ணியம் எல்லாம் உருட்டு என்பதை உணர்ந்து கொண்டால் ரொம்ப நல்லது.